வணக்கம் viewers, welcome to Karuveppilai Samayal. எல்லாம் ஆருத்ரா வரப்போகிறது இல்லை, நியூ இயருக்கு டிசம்பரில் வரும், இல்லை ஜனவரி 5 தேதி அப்படி வரும். இன்றைக்கி 10 தேதிக்கு மேலே வர்றதுனால இப்போ நான் வந்து உங்களுக்கு ஆருத்ரா தரிசனத்துக்கு திருவாதிரை களியும் 7 காய் கூட்டும் பண்ண போகிறேன். இது ஒன்றும் ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக பண்ணலாம், ஆனால் டேஸ்டியாக பண்ணலாம். சாப்பிட்டுட்டு பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லணும், சரியா? அந்த சேந்தனார் கதையும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் ஒவ்வொரு வருஷமும் வீடியோவில் சொல்கிறேன். அவரோட பக்தியை மிஞ்சி அந்த தேர் அங்கேருந்து நகரல, அவர் பாடினாதான் நகருன்னதும் அதான் அந்த ஏழையோட பக்தியை சிவபெருமான் வந்து எல்லாருக்கும் காமிக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் அவர் ஒரு டெய்லி சாப்பாடு போட்டுட்ருப்பார். அப்போ ஒரு நாளைக்கு, சரி நான் அப்புறம் அந்த கதையை சொல்கிறேன் வாங்க. இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டம்ளர் ஃபுல்லாக அரிசி எடுத்திருக்கேன், பச்சை அரிசி. இதை நல்லா அலசி எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன். இதை வறுக்கணும். அதோட 2 ஸ்பூன் பைத்தம்பருப்பும் போட்டு வறுத்தணும். ஏன்னா வெறும் அரிசி பண்ணக்கூடாது, அதனால் பைத்தம்பருப்பு போட்டு பண்ணுறோம். இப்போ இதை வறுக்கணும், சரிங்களா? வறுத்துட்டா இதை நல்லா வறுத்தணும். இந்த பக்கம் நம்ம அதுக்குள்ளே என்ன பண்ணலாம், அது வறுக்கட்டும், சிம்மில் வச்சுடுவோம், அப்படியே வறுப்போம். இந்த பக்கம் சட்டி காஞ்செடுத்து காயெல்லாம் வதக்கிடுவோம். சும்மா கொஞ்சமாக எண்ணெய் விட்றேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம காயெல்லாம் போட போகிறோம். என்னென்ன காய் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். இது சேப்பங்கிழங்கு, அதை முதல்ல போட்டுடுறேன். இது பார்த்தீங்கன்னா வாழைக்காய், இது வந்து மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி, சக்கரவள்ளி கிழங்கு, எல்லா கிழங்கும் இந்த டைமில் கிடைக்கும். அத்தனை கிழங்கும், சேனக்கிழங்குலேருந்து எல்லா கிழங்கும் நீங்கள் போட்டுக்கலாம். அது இல்லாமல் உங்ககிட்ட இருக்கிற பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டுக்கலாம். அதோட நான் வந்து இதில் 7 காய் இருக்குது, இன்னும் 2 பருப்பு போடுறேன். சக்கரவள்ளி கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, கொத்தவரங்காய், வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி இப்படி எல்லாம் போட்டிருக்கேன்னா, இப்போ இந்த காய்க்கு தேவையான தண்ணி ஊற்றிருக்கோம். இது வெந்துன்னு இருக்கட்டும். நம்ம அரிசியை நான் வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இப்படி நல்லா கொஞ்சம் செவக்கணும். இப்போ பொரி அரிசி மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மொச்சை, பட்டாணி, அவரை கொட்டை வந்து இந்த டைமில் நிறையா கிடைக்கும். அதாவது துவரை, அவரை இல்லை துவரை, துவரம் பருப்பை நம்ம பண்ணுறோம்ல, அதோட இதுதான் பருப்பு தான் இது. காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் துவரம் பருப்பு. இதை தான் மண்ணை செம்மண் கட்டி உடச்சி எடுப்பா. இந்த துவரை வந்து கிடைக்கும் இப்போ. அதெல்லாம் சாப்பிட்டா நம்மளுக்கு புரோட்டீன் நல்லா இருக்குன்றதுனால இதெல்லாமும் அந்த டைமில் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி மொச்சை, அப்புறமா பட்டாணி, அப்புறம் துவரை எல்லாம் கிடைக்கும். அதெல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம்.
இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். நம்ம வேகிற வரைக்கும் காத்துன்ருப்போம். வெந்த உடனே உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதை ஒரு தட்டை போட்டு மூடினா சீக்கிரம் வெந்துடும். சட்டியில் போட்டுக்கிறதுனால குக்கரில் போட்டால் ஒரு சவுண்டு, சரிங்களா? இப்போ இதை வறுத்துருவோம். நான் நல்லா கொஞ்சம் பொறி பொறியாக வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். காய் வெந்துட்டுருக்கு. ஸோ இது ஓரளவுக்கு நல்லாவே வெந்துடுச்சு. அதுக்கு அடுத்த இதெல்லாம் ப்ராசஸ்லாம் நம்ம ஆரம்பிக்கணும். ஸோ இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். இது வேகட்டும். இங்கே வந்து இந்த காய்க்கு உண்டான சாமானெல்லாம் வறுத்துருவோம். மிளகா காரம் கொஞ்சம் வேணும், அதனால மிளகா, ஏன்னா இனிப்பு சாப்பிட்றோம், காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சமாக மிளகு, கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன், தனியாவும் ஒரு 2-3 ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியா வாசனை நல்லா இருக்கும், அதனால தனியா கொஞ்சம் நான் நிறக்க போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா என்ன பண்ணுவான்னா, இதெல்லாம் போய் இந்த மாதிரி வறுத்து அரைச்செல்லாம் பண்ணால் பிடிக்காது எங்கள் அம்மாவுக்கு. வெறும் காயை வேக போடுவாள், பச்சை மிளகா போட்டு தேங்காய் அரைச்சி கொட்டிடுவாள். அவியல் மாதிரி நம்ம வந்து இது பண்ண போகிறதில்ல, அதாவது தயிர் போடுறதில்ல. வெறும் பச்சை மிளகா கீரி போட்டு காயை வேக வச்சு தேங்காய் அரைச்சி கொட்டிடுவாள். எங்கள் அம்மா அப்படி தான் பண்ணுவாள். ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு வழக்கம். இந்த ஆத்து வழக்கம் வந்து இந்த மாதிரி பருப்பெல்லாம் வந்து வறுத்து சாம்பார் மாதிரி அரைச்சிட்டு பண்ணுறது. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதை வறுத்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். தேங்காயும் வறுத்துடணும். தேங்காய் கொஞ்சம் போட்டு கடைசியில் வறுத்து அரைக்கணும். இந்த களிக்கு இந்த இவ்வளோ ஒரு மூடி தேங்காயில் அரை மூடி இதுக்கு காய்க்கு அரை மூடி களிக்கு. இப்போ வந்து இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன், அரைச்சி எடுத்துன்னு வரேன். சின்ன ரவை மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வரேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நைஸ் ரவையாக உடச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த மாதிரி உடச்சிக்கோங்க. இதை வந்து அப்படியே வச்சுருங்க. இப்போ நம்ம வெல்லம் போடணும். வெல்லம் வந்து நான் அரிசி எடுத்த டம்ளர்லேயே தான் அளந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரின்னா 2 டம்ளர் போட்டுக்கோங்க, சரிங்களா? அரிசி எடுத்த டம்ளர்லேயே எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே. இப்போ தண்ணி ஊற்றணும், 2 தண்ணி. அவ்வளோதான். இது கரையட்டும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த காயில் நான் ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். சரியா? இப்போ காயில் புளி கரைச்சி கொட்டிட்டோம். இப்போ அரைச்ச விழுதை சேர்க்கணும். இங்கே வந்து நான் போய் இப்போ இந்த மிளகாவோட காம்பெல்லாம் எடுத்துட்டு அரைச்சி எடுத்துன்னு வரேன். அரைச்சி எடுத்துன்னு வந்து அதில் சேர்த்துருவோம். அதுக்குள்ளே வெல்லம் கரையட்டும். கரைஞ்சி வடிகட்டட்டும். என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். அரைச்சி எடுத்துன்னு வரேன். இப்போ அரைச்ச விழுதை சேர்த்துடுறோம்.
இப்போ நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துட்டோம், புளி சேர்த்துட்டோம். இது கூட்டுன்றதுனால கெட்டியாக தான் பண்ணணும். நம்ம பருப்பு கொஞ்சம் துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுக்கணும். நான் கம்மியாக தான் கொஞ்சம் மீடியமாக போட்டிருக்கேன், ஏன்னா காய் நிறையா இருக்கிறதுனால. நம்ம சாம்பாருக்கு நார்மலாக போடுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக அதை பாருங்கள் வேக வச்சு வச்சுருக்கேன் துவரம் பருப்பு. இது கொதி வந்த உடனே இதை சேர்த்துருவோம். கூட்டுன்றதுனால இது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும், சாம்பார் மாதிரி இருக்காது. கொதிக்க கொதிக்க விட்டு இந்த பருப்பும் போட்டால் கொஞ்சம் கெட்டியாகிடும். ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த களிக்கு ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இதையே நம்ம சாதத்தில் போட்டும் சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இது கெடாது. நிறைய இவ்வளோ பண்ணியிருக்கேனே கெட்டுடுமா அப்படின்னா எனக்கு இதை என்ன பண்ணோன்னா நைட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா சுண்டை வச்சு வச்சுட்டோன்னா 2 நாள்னா கூட நல்லா இருக்கும். வேஸ்ட் பண்ணக்கூடாது, சூப்பராக இருக்கும். எப்படி குழம்பு வத்த குழம்பெல்லாம் மறுநாள் நல்லா இருக்கும், சுட வச்சு நைட்டு சுட வச்சு படுத்துனோன்னா மறுநாள் சூப்பராக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் இது. ஸோ இந்த சிவபக்தர் ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார்னா, உங்களுக்கு டெய்லி ஒரு சிவனடியார் கூப்பிட்டு சாப்பாடு போடுவார், விறகு வெட்டி வர காசுல. ஒரு நாளைக்கு நல்ல மழை, ஒன்றுமே இல்லை வீட்டில், இத்தோண்டு கேழ்வரகு தான் இருந்தது. அதை களி பண்ணி வச்சுட்டு, அதனால தான் அந்த திருவாதிரை களி வந்தது. அந்த ஏதோ இருக்க அரிசி இருந்தது, அதை கொஞ்சமாக களி பண்ணி வச்சுருக்காரு. யாருமே வரலன்னு ரொம்ப கவலைப்பட்டவுடனே சிவனே வந்து சிவனடியார் பழுத்த சிவனடியார் வேஷத்துல வந்து அவர் வீட்டில் இருக்கிற களியை சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிற களியும் பார்சல் வாங்கிட்டு போயிடுவார். ஆனால் அவருக்கு தெரியாது சிவபெருமான் தான் நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு சிவனடியாரை வந்து சாப்பிட்டார். மறுநாள் கோவிலை திறந்து பார்த்தா எங்க பார்த்தாலும் அங்கே களி சிந்தி இருந்ததுன்னா சாமி மேலெல்லாம் களி இருந்ததாம். அப்போ இது என்ன இப்படி அப்போ இதாயிடுச்சுன்னு தான் அப்போ சாமி சொல்லியிருக்கா சரீரியா அவரோட பக்தியை மெச்சி தான் நான் அவர் வீட்டுக்கு போய் களி சாப்பிட்டேன். அந்த நாள் வந்து திருவாதிரை. ஸோ அதனால எல்லாரும் சிவன்கிட்ட நம்மளோட முழுமையான பக்தியை செலுத்தி திருவாதிரை களியும் ஏழுக்காய் கூட்டம் காலங்காத்தாலேயே பண்ணி நேத்தியம் பண்ணிடணும். அதையே டிஃபனுக்கும் சாப்பிடணும். கோவிலுக்கும் போகிறது ரொம்ப விசேஷம். இப்போ வெல்லம் கரைஞ்சிடுத்து பாருங்க, சூப்பராக கரைஞ்சிடுத்து, நல்லாவே கரைஞ்சிடுச்சு. கொஞ்சம் ஏலப்பொடி போடுவோம். ஏலப்பொடி போட்டுட்டு இந்த அரிசியை வந்து நம்ம இதில் சேர்த்துறோம். சேர்த்துட்டு இந்த வறுத்த அரிசின்றதுனால கட்டி தட்டாது. வறுக்கிறது அலசி தண்ணியில் நல்லா அலசினாலும் நம்ம வறுத்து வாசனை நல்லா எப்படி வாசனை கம கமன்னு வருது பாருங்க. இந்த மாதிரி வறுத்ததுனால இது கட்டி தட்டாது. இப்படி பொறுமையாக பண்ணோன்னாலே ஜம்முன்னு களி ரெடி ஆகிடும். கெட்டியான பாண்லியில் பண்ணுங்க. தண்ணி வச்சு கம்மியாக வச்சு பண்ணால் குக்கரில் திருப்பி தூக்கி கூட இது வெந்த உடனே வேக வச்சுட்டிங்கன்னா களி நல்லா இருக்கும். நான் சம்டைம்ஸ் என்ன பண்ணுவேன், இதில் ஓரளவுக்கு வெந்த உடனே எடுத்து குக்கரில் பாத்திரத்துக்குள்ளே வச்சு மூடி எடுத்து களியை பரிமாறிடுவேன். லேட் ஆகக்கூடாது, சீக்கிரம் முடிக்கணும்னா. ஸோ இது வெந்த உடனே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கடைசியாக ஏழுக்காய் கூட்டு கொதிச்சுடுத்து இப்போ நம்ம பருப்பை போட்டுடுறோம்.
பருப்பை போட்ட உடனே நம்ம கூட்டு பயங்கர கெட்டியாயிடும். ஆனால் சூப்பராக இருக்கும். பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு இது ரெடி ஆகிடும். இதில் கருவேப்பிலை போட்டு நம்ம இஷ்டம்தான், நம்ம பண்ணுறது சமையல் பண்ணிவிட்டு அந்த பாரம்பரியமாக இது பண்ணாமல் நம்ம சந்ததியருக்கு சொல்லி கொடுத்துட்டு நம்ம வந்து அடுத்தது ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது தான். நம்ம வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும்னா கொஞ்சம் 2 கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் போட்டு ஜம்முன்னு, கொத்தமல்லி வேணும்னாலும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடியாக எடுத்து கொதிச்ச உடனே காமிக்கிறேன். நம்ம தாளித்து கொட்டினோன்னா கொட்டிக்கலாம், கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். நார்மலாக இந்த குழம்பு கொதிச்சிச்சுன்னா குழம்பு ரெடி. இப்போ நம்ம களி வந்து நல்லா வெந்துடுத்து அது கொஞ்சம் தேங்காய் போட்டு கிளற போகிறோம். தேங்காய் போட்டு கிளறிட்டு கொஞ்சம் முந்திரியை வந்து தாளித்து கொட்டிடுவோம். கொஞ்சம் நெய் போட்டுப்போம். நான் பாண்டியில் ஏன் பண்ணேன்னா கொஞ்சம் ஆற ஆற உதிரி உதிரியாக ஆகிடும், அதனால நான் பாண்டியில் பண்ணேன். நீங்கள் இது மாதிரி திக்கான பாத்திரத்தில் பண்ணால் அப்படியே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா குக்கரில் ஒரே ஒரு விசில் விட்டிங்கன்னா வெந்துடும். இப்படி கெட்டியான உடனே எடுத்து குக்கரில் வச்சிங்கன்னா ஜம்முன்னு ஒரு விசிலில் வெந்துடும். இப்போது இதுக்கு தேங்காய் போட்டாச்சு, முந்திரியை நம்ம சேர்த்துறோம். நெய் போட்டு வறுத்த முந்திரியை சேர்த்துட்டா நம்மளோட பகவானுக்கு பிரசாதம் ரெடி ஆகிடுத்து. களிக்கு சிவபெருமான் அப்படியே உச்சி குளிந்துடுவார், சூப்பராக பண்ணியிருக்கே, டேஸ்ட்டாக பண்ணியிருக்கே அப்படின்னு. ஸோ சில பேர் வந்து திருவாதிரை அன்னைக்கு அந்த பொன் குழந்தைகளுக்கெல்லாம் சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு நோன்பு இருப்பா. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு வழக்கம் வச்சுருக்கா. திருவாதிரைனாலே நட்சத்திரத்தில் ரெண்டே ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் திரு. ஒன்று வந்து திருவோணம் பெருமாளுக்கு, ஒன்று சிவனுக்கு திருவாதிரை. ஸோ 2 நட்சத்திரமே நம்ம தவிர்த்து வேறு எந்த நட்சத்திரக்கும் திருன்ற அடைமொழி கிடையாது. ஸோ இது வந்து ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டேன்னா என்னோட களி ரெடி ஆகிடும். ஸோ 7 காய் கூட்டும் திருவாதிரை களியும் சாப்பிட்லாம் வாங்க. எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன். உதிரி உதிரி ஆகிடும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். நம்மளோட ப்ராடக்ட்டுக்கெல்லாம் ஆர்டர் கொடுக்கணுன்னா 8300820475 அப்படின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எங்ககிட்ட இது கேட்லாக் கூட இருக்குது. நீங்கள் சென்ட் பண்ண சொன்னால் கேட்லாக் சென்ட் பண்ணுவோம். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களோட எல்லா ஐட்டமும் ரேட்டோடு வரும், பார்த்துக்கோங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.